அப்ராட் ஆல்சோ நீங்கள் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு ஒர்க் பண்ணலாம். இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கிறத பற்றி நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
ஒரு டீச்சராக வந்து ஒர்க் பண்ணுறேன். ஆனால் இனிமேல் இந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்கூல் ப்ரீ ஸ்கூல் வந்து தனியாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நான் டெவலப் ஆகியிருக்கிறேன்.
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைண்ணா.
ஸ்கை தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். யூனிவர்சல் கைடன்ஸ் இன்ஸ்டிடியூட்டின் பட்டமளிப்பு விழாவோடு இப்போது நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். ப்ரீ ஸ்கூல் டிப்ளமா முடித்து அந்த சான்றிதழை பெற்ற மாணவியுடன் இப்போது நாங்கள் இணைந்து கொள்கின்றோம்.
Good afternoon all. U G I இன்ஸ்டிடியூட்டோட நான் இப்போ ஒரு டூ இயர்ஸாக ப ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி டீச்சர்ஸ் ட்ரைனிங் எடுத்தவங்க. அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நர்சரிஸ் அண்ட் அந்த மாதிரி நர்சரிஸில் நான் எடுத்திருக்கேன் ட்ரைனிங். அண்ட் இந்த இன்ஸ்டிடியூட்டில் நான் ரொம்பவே ஜாயின் பண்ணதுக்கு ரீசன் சர்டிஃபிகேட் வந்து ரொம்பவே வேலிட், ரொம்பவே valid certificate. And government and abroad also நீங்கள் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு ஒர்க் பண்ணலாம். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்கிறதுனா, இங்கே இருக்க ஸ்டாஃப், it's மீன் எங்களோட sir, director sir, doctor Akram sir வந்து எங்களை இவ்வளோ நாள் வந்து எங்களோட பேட்சை வந்து அவர் வந்து ஒரு ஒரு தந்தையாக இருந்து வழி நடத்தினார். அதே மாதிரி தான் நம்மளோட டீச்சர் ஹசனா மேம் அண்டு அவங்களும் அதே மாதிரி தான். ஸோ லைஃப்பில் இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கிறத பற்றி நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டிடியூட்டில் இன்னும் நான் நிறைய கோர்சஸ் கண்டினியூ பண்ணணும், கண்டினியூ பண்ணுவேன். And once again thank you all, thank you Doctor Akram sir, and thank you our you know institute staff members. Thank you.
வணக்கம், நான் சுபாஜினி மயூரன். நான் வந்து மட்டக்களப்புலேருந்து வரேன். இந்த கோர்ஸ் வந்து ஒரு வருஷம் வந்து செஞ்சிருக்கிறேன். இது வந்து எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். அதோட வந்து நான் வந்து ஒரு டீச்சராக வந்து ஒர்க் பண்ணுறேன். ஆனால் இனிமேல் இந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்கூல் ப்ரீ ஸ்கூல் வந்து தனியாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நான் டெவலப் ஆகியிருக்கிறேன். அதோட வந்து எங்களை கைட் பண்ண அக்ரம் சாருக்கும் இந்த யூனிவர்சல் கைடன்ஸ் இன்ஸ்டிடியூட்டுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கொள்கிறேன். நன்றி.
I'm from Jaffna. நான் ஜாஃப்னாலேருந்து தான் வரேன். அஹ் நான் வந்து டீச்சிங் ஒர்க் பண்ணலை, ஏ லெவல் முடிச்சிட்டு வீட்டில் தான் இருக்கேன். நார்மலாக வந்து நான் எஃபியில் பார்த்தேன். அஹ் பார்த்துட்டு ஓகே, இந்த கோர்ஸை கண்டினியூ பண்ணி பார்ப்போம். ஒரு ஐடியா இல்லை எனக்கு. வந்தேன், அஹ் வந்து பார்த்தேன். ஸ்டார்டில் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் சார் மோட்டிவேஷன் எல்லாம் பார்த்தேன். அக்ரம் சார் சூப்பராக எல்லாமே செய்கிறாரு. நல்லா போச்சு கோர்ஸ் எல்லாம். ஒன் இயராக நான் இந்த கோர்ஸில் இருக்கேன். அஹ் நான் ஆல்ரெடி வந்து ஃப்ரீ ஸ்கூல் டிப்ளமா செய்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். எனக்கு எக்ஸாம் நவம்பர் இருக்குது. அதை விட ஏஎம்ஐ செய்து இப்போ இன்றைக்கி கிராஜுவேஷன்.
அதை விட இங்கிலீஷ் கோர்ஸ் வந்து நான் செய்துட்ருக்கேன். இங்கிலீஷ் கோர்ஸ் வந்து உஸ்னா மேம் யூகேட சர்டிஃபிகேட். மூணு கோர்ஸுமே எனக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ் ஆன கோர்ஸ் தான். இப்போ நான் ஒரு அப்ராட் போகிறேன்னு சொன்னால் கூட எனக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும் இந்த சர்டிஃபிகேட். ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைன்னா. அக்ரம் சாருக்கும் உஸ்னா மேமுக்கும் thank you so much. Universal Guidance நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சீரியஸாக. Thank you so much.
இந்த டிப்ளமோ முடிச்சுட்டு பொதுவாக சிலவங்க வந்து டிப்ளமோ செய்வாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அதை மூடி வச்சுட்டு இருப்பாங்க.
No no no
no, என்ன உங்களோட ஃப்யூச்சர் கோல்ஸ், என்ன பண்ண போகிறீங்க நெக்ஸ்ட்?
நான் இனி அடுத்து வந்து சைல்ட் சைக்காலஜியில் வந்து டிகிரி செய்வோம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது, நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன்.